வணக்கம். Tamil K S R சேனலில் பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடைந்த தொடர்ந்து ப இந்த பதிவில் பார்த்துட்ருக்கோம் ஒவ்வொரு பதிவிலையும். அதில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி செய்யுள் பகுதி காலக்கணிதம். கவியரசர் கண்ணதாசனுடைய காலக்கணிதம் என்ற செய்யுளில் இருக்கின்ற பகுதி. அதில் கவிதைகளை ஒப்பிட்டு கருத்துரைக்க. கவி சக்கரவர்த்தியும் கவி அரசும் நதியின் பிழை என்று நறும் புனல் இன்மை அன்றே, புனல்னா நீர், பதியின் பிழை என்று பயந்த நம்மை புறந்தான், மதியின் பிழை என்று மகன் பிழை என்று மைந்த விதியின் பிழை நீ இதற்கு என்னை வெகுண்டது என்றான். அடுத்து கண்ணதாசனுடைய பகுதி. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா. இது கவியரசர் கண்ணதாசன் பாடுது. இதற்கு ரெண்டையும் ஒப்பீடு என்று சொல்லக்கூடிய பகுதி இரண்டையும் ஒப்பிட்டு சொல்கின்றார். முதல் செயலினுடைய பொருள், ராமன் அயோத்தி மாநகரை விட்டு காட்டிற்கு செல்ல வேண்டும், பரதன் நாட்டை ஆள வேண்டும் என்ற கைகேயியின் வேண்டுகோளை ஏற்று மன்னன் ராமனை காட்டிற்கு செய்ய பணிக்கின்றார். இதனை கேட்ட லக்குவணன் கோபம் கொண்டு பொங்கி எழுகின்றான். இதை கண்ட ராமன் லக்குவனிடம், நாம் காட்டிற்கு செல்ல வேண்டும் என்று என்பது விதியின் பயனாகும், அது அரசனின் பிழையன்று. நதியில் வெள்ளமின்மை என்பது நதியின் பிழையன்று, அது விதியின் பயன். இதற்காக கோபம் கொள்ளாதே என்கிறார். இதே சிந்தனையை கவிஞர் கண்ணதாசன் பாடலில் காணலாம். நதியின் நதியில் வெள்ளம் இல்லை என்றால் அது நதி செய்த குற்றமல்ல, மாறாக மழை பெய்யாமை என்ற விதி செய்த குற்றமாகும் என்று கூறுகிறார். இவ்விரு பாடலிலும் நாம் குற்றம் செய்யவில்லை, விதிதான் குற்றம் செய்கிறது என்று பொருள்பட பாடியிருப்பது இரு பாடல்களின் பொதுமையை காட்டுகின்றது என்று இரண்டு கம்பராமாயண க செயலியும் கவியரசு கண்ணதாசனுடைய பாடலையும் ஒப்பிட்டு இரண்டுக்கும் கருத்துக்கள் இதை சொல்லப்படுகின்றது. இந்த பகுதியை பாருங்கள். இதற்குரிய படங்களும் இதோடு இணைத்து தரப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.